Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சூர்யாலேருந்து எல்லோரும் வந்து கேஷுவலாக வந்து தேவி பக்கத்தில் வந்து நின்றுட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து துர்கா வந்து வராங்க. துர்காவை பார்த்தோன்னே வந்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. அந்த இடத்துல ரொம்ப வந்து தேறிடுறாங்க. அம்மா அம்மா நீங்கள் என் பக்கத்தில் வந்து உட்காருங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது சூர்யா வந்து தடுக்கலான்னு பார்க்குறாங்க. பார்வதி வந்து கூப்பிட்றாங்க, சூர்யா கொஞ்ச நேரம் என் கூட வெளியில் வாப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது, துர்கா வந்து துரத்தி விட்டுட்டு வரேங்கிற மாதிரி கஞ்சாடையில் வந்து யோசிக்கும் போதே நீ வா உன்கிட்ட பேசணும்னு சொல்கிறேன்ல அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வந்துடுறாங்க. நீ துர்காவை தான் சம்மந்தமே இல்லாமல் நீ இங்கே வந்திருக்க, உனக்கும் என் குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம்னு சொல்லி நீ துரத்தி விட்டேன்னு வச்சுக்கியேன் தேவிக்கு அப்புறம் பிரச்சனையாயிடும், பார்த்துக்க. நமக்கு தேவை தேவி வந்து நல்லபடியாக இருக்கணும், அதுக்கு தானே வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே பேசிகிட்டு இருக்காங்க. உடனே சூர்யா வந்து கடுப்பாயிட்டாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். அப்புறம் அடிக்கடி வந்து தேவி வந்து துர்காவை பார்க்கணுன்னு ஆசைப்படுவா, எல்லாத்தையும் வந்து நிறைவேற்ற முடியுமா? இதெல்லாம் ஸ்டார்டிங்லேயே வந்து போக வச்சிடணும். அதுக்கான சூழ்நிலை இது கிடையாது சூர்யா, முதல்ல அதை புரிஞ்சிக்க. தேவி அம்மா முதல்ல நல்லா ஆகட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி உங்களுக்காக நான் வந்து ஒத்துக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா தேவி வந்து எப்படி இருந்தால் முன்னாடி, துர்கா வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கா நீ யோசிச்சு பாருன்னொன்னே அப்படியே வந்து பார்க்குறாங்க. அம்மா எப்படிம்மா இருக்கீங்க, நீங்கள் எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டீங்கன்னா நான் சாப்பிட்றேன்னொன்னே தேவிக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்ப வந்து பூரிப்படைகிறாங்க அந்த இடத்துல. ஹாசினியாக இருக்கட்டும், பார்வதி எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்துடுறாங்க. பரவாயில்லையே நம்ம தேவி அம்மா வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டாங்க. மனசுக்கு பிடிச்சவங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, இவங்க தான் என்னோட அம்மா அப்படிங்களா, ஓகே ஓகே, எதுக்காக வந்து பாப்பாவை விட்டுட்டு போகிறீங்க, பாப்பா பக்கத்துலேயே வந்து நீங்கள் இருங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துர்கா கிட்ட வந்து தனியாக வந்து பேசுகிறாங்க பார்வதி. தயவு செஞ்சு வந்து நாங்கள் இங்கேருந்து போகிற வரைக்கும் இங்கே பக்கத்துலேயே இருக்கியாம்மா, உனக்கு வேலை நிறையா இருக்கும், உன்கிட்ட இது மாதிரிலாம் கேட்கக்கூடாது, அதனால் தேவிக்காக வந்து இருந்தீன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் கண்டிப்பாக இருக்கேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வரணும், நான் அது கேட்ட ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பேமெண்ட்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. அப்பாடா ரொம்ப thanks சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது தேங்க்ஸுங்க, இன்னும் ஒரு சின்ன உதவி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் வந்து தேவிக்கு அம்மா கிடையாது, அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அம்மா கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க, அம்மா என் கூட காரில் வாங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து தேவிக்கா வந்து காரில் வந்து வராங்க. நம்ம துர்கா கார் ஓட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம சூர்யா செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். யாரை வந்து கிட்டக்கையே சேர்க்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவள் என்னோடய வண்டியிலே ஏறி உட்கார்ற மாதிரி போச்சு, எல்லாம் தேவிக்காவை தான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே பார்வதி வந்து ஃப்ரெண்ட் சீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறப்ப இப்போதைக்கு எதுவும் சொல்லாதப்பா, நீ சின்னதாக ஏதாவது சொன்னால் கூட அவங்க மனசுக்கு கஷ்டப்படும், தெரியும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம பார்வதி. நீங்கள் சொல்கிறது எல்லாமே வாஸ்தவம் தான், சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே தூங்க வச்சுட்டு போட்டும்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்கிறேன், எல்லாம் வந்து தேவிக்காக தான் வந்து பல்ல கடிச்சிட்டு இருக்கேன். ஆனால் துர்கா இந்த வீட்டுக்கு இனிமேட்டு வரவே கூடாது, இது இப்படியே வந்து நிற்க போகிறது இல்லை. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் வந்து நாளடைவில் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா அப்புறம் எல்லாருக்கும் பிரச்சனை தான் வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. சரிப்பா சரிப்பா எல்லாம் நம்ம தேவிக்காக தானே பண்ணுறோன்னொன்னே அப்படியே தாலாட்டெலாம் பாடி அப்படியே வந்து தூங்க வைக்கிறாங்க. மாரி ஃபோட்டோ வந்து க்ளோஸ்அப் வந்து வைக்கிறாங்க. அம்மாவே நேரில் வந்து பாடுற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக தூங்கிடுறாங்க. சரிங்க நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு பார்வதி கிட்டே வந்து அப்படியே வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம், எனக்கு ஒன்றும் புரியல. உங்கள் வீட்டில் யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் லீவு போட்டு பக்கத்துலேருந்து பார்த்துக்கலாம். ஆனால் எய்த்த வீட்டுக்கு லீவு போட்டு வந்து பார்க்கணுன்னு உங்களுக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. தயவு செஞ்சு இனிமேட்டு இங்கெல்லாம் வராதிங்க, நீங்கள் மாட்டுக்கும் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் ஒன்றும் குழந்தைக்கு அம்மா கிடையாது, மாரி தான் அம்மா. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அவள் தான் எதுவும் தெரியாமல் வந்து உங்களை அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருந்தானா இதெல்லாம் சரி வருமா? நான் நாலுத்தையும் யோசிச்சு தான் பேசுகிறேன். இன்னொரு வாட்டி வந்து நீங்கள் இந்த வீட்டுக்கு வராமல் இருங்க, இல்லாட்டி நான் வீட்டை வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு வேறு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சூர்யா வந்து சொன்னோன்னே, ஏன் இவர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, தேவி அம்மானா எனக்கு அம்புட்டு பிடிச்சிருக்கே எதுக்காக அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம துர்கா அப்படியே வந்து இந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னம்மா ஆச்சு, தேவியை போய் பார்த்தியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆ பார்த்தம்மா, அந்த குழந்தைக்கு நானா ரொம்பவே பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி திறந்தாலே அம்மா அம்மான்னு தாம்மா சொல்லிக்கிட்டே இருக்கா. ரொம்ப பாசமான குழந்தை போல இருக்குது, சின்ன வயசில் அம்மா இல்லைல்ல, அது கூட காரணமாக இருக்கலான்னொன்னே அந்த இடத்துல குந்தவை வந்து சொல்கிறாங்க, அந்த பொண்ணு ஒன்று அம்மான்னு கூப்பிட்டா சரி வராதே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன பொண்ணு தானே, அவளுக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படி கூப்பிட்டுட்டு போட்டோங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சூர்யா. இது இப்படியே போச்சுன்னா சரி வராதுன்னு தூங்கி ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சோன்னே என்னடா அது அம்மாவை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் துர்கா வந்து இந்த பக்கம் ஏஞ்சிடுறாங்க. இவங்களுக்கு வந்து தேவியை பார்க்கணும் தான் ஆசையாக இருக்குது. ஏற்கனவே சூர்யா அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அது அந்த தம்பி கோவப்பட்டு சொன்னாலும் இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சிக்க முடியுது, இருந்தாலும் என் மனசுக்கு வந்து கேட்கலையே, அந்த பொண்ணுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு பாண்டிங் இருக்குது, அது என்ன ஏதுன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியலன்னு சொன்னோன்னே, அதான் இவங்க தான் மாறியாச்சு, அதனால தான் இவங்களுக்கு அது மாதிரிலாம் தோணிகிட்டு இருக்கு. காலையில் ஏன் சொன்னே வந்து கதவை எப்படி தட்டுறது ஒன்றும் புரியலன்னு சொல்லி துர்கா வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. ஒரு 10-15 நிமிஷம் ஆச்சு. உடனே வந்து கதவை திறக்கிறாங்க. எவ்வளோ நேரமாக வாசலில் வந்து நிற்கிறீங்கன்னு சொன்னோன்னே, நானா ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அச்சச்சோ என் செல்லம் அரை மணி நேரம் வாசலில் வந்து நிற்கிறீங்களா ஏம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு தாப்பா வந்து எட்டலை, நான் வந்து கூப்பிட்டேன்னா உங்களுக்கு யாருக்கும் கேட்கல அப்படின்னு சொல்லி தேவியை வந்து ரொம்ப க்யூட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிம்மா சரிம்மான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப சூர்யா வந்து எந்திரிக்கிறாங்க. தேவி எப்படி இருக்கா என்ன இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த இடத்துல தேவியை வந்து காணோம்.
ஐயையோ இவ்வளோ பெரிய பிரச்சனையா, இப்போ தேவி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி வீடு ஃபுல்லாக வந்து தேடுறாங்க. தேடி பார்த்தா தான் தெரியுது, எப்படி இருந்தாலும் தேவி எங்கே இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும், இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து துர்கா தான் அப்படின்னு சொல்லி துர்கா மேலே வந்து சம கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சூர்யா, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன். இல்லைப்பா அங்கே போய் சத்தம்லாம் போடக்கூடாது. அத்தை சும்மானு இருங்க அத்தை, இது எங்கே வந்து நிற்கிது பார்த்தீங்களா, தேவிக்கு பிரச்சனையாயிடும்னு சொல்லி சொல்லியே வந்து வீட்டில் வரைக்கும் தங்க வச்சிங்க. அதுக்கப்புறம் தாலாட்டெலாம் பாடி உண்மையிலேயே வந்து தேவி வந்து மாரியை மறந்துட்டு துர்கா தான் அம்மான்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டா. இது இப்படியே போச்சுன்னா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போனோன்னே ரெண்டு பேரும் அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க, துர்காவும் நம்ம தேவியும். உடனே வந்து யாரை கேட்டு முதல்ல இங்கே வந்தேன்? இல்லை சூர்யா, இவங்க தான் என்னோட அம்மா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, உனக்கு அம்மானா எப்போதும் மாறி தான். நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? என் பேச்சை கேட்பியா மாட்டியா? இத்தனை நாளாக வந்து நீ என் பேச்சை கேட்டுட்டு தான் இருந்த, இப்போ திடீர்னு என்ன ஆச்சு? இல்லை சூர்யா, அதாவது நான் சொல்கிறத கேளு. வந்து நான் வந்து வேண்டிக்கிட்டப்ப வந்து எனக்கு அம்மாவை காட்டு கடவுளேங்கிற மாதிரி சொன்னோன்னா கண்ணை திறந்து பார்த்தா ஆப்போசிட்டில் வந்து இவங்க தான் தெரிஞ்சாங்க. அப்பயே முடிவு பண்ணிட்டேன் இவங்க தான் என்னோட அம்மானு. இதை வந்து கேட்டோன்னே துர்காவுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. நான் சொல்கிறத கொஞ்சம் நீங்களாவது கேட்பீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும், நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி துர்காவோட அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. இப்படியே வந்து என் பொண்ணு உங்கள் பொண்ணு அம்மா அம்மான்னு கூப்பிட்டா எனக்கும் வந்து சங்கடமாக இருக்குது, உங்கள் பொண்ணுக்கும் வந்து வாழ்க்கைலாம் இருக்குல்ல.